வணக்கம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த மூலங்களிலிருந்து முக்கியமான தகவல்களை அலசி ஆராயும் இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து ஹீலர் பாஸ்கர் அவர்களுடைய கருத்துக்களை வெளியிடுற அமைதியும் ஆரோக்கியமும் மாத இதழ் புத்தகத்தோட சில பகுதிகளை பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா அவரோட மூளை சிகிச்சை சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த போறோம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிற சில வித்தியாசமான ம், மரபுக்கு மாறான சிகிச்சை முறைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
குறிப்பா பாத்தீங்கன்னா கோமா, மனநல கோளாறுகள், எம்ஆர் குழந்தைகள், ஆட்டிசம், ஏடிஹெச்டி, அப்புறம் மன அழுத்தம், டென்ஷன், பைபோலார் டிசார்டர்.
ஏன் மூளைச்சாவு வரைக்குமா?
ஆமா, மூளைச்சாவு வரைக்கும் இருக்கிற பல மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இன்னும் சில நோய்களுக்கும் கூட மருந்துகளே இல்லாம ஒரு பதினாலு குறிப்பிட்ட நுட்பங்கள் மூலமா தீர்வு காண முடியும்னு இந்த புத்தகம் முன்வைக்கிற முக்கிய கூற்றுகளை தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே.
சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். இந்த புத்தகம் மொத்தம் பதினாலு சிகிச்சை முறைகளை பட்டியலிடுது.
ஆமா, பதினாலு.
அதுல சில முக்கியமானதை முதல்ல கொஞ்சம் விரிவா பார்ப்போமா? முதல் விஷயம் வெங்காய வைத்தியம். இது எப்படி மூளை பிரச்சனைகளுக்கு உதவுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே, இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் மூளைக்கும் வெங்காயத்துக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியா?
வெங்காயத்தை முகர்ந்து பாக்குறது இல்லன்னா சாப்பிடுறது, இது வந்து மூளைய தூண்டுமா. குறிப்பா நிறைய மூளை உழைப்பு கொடுக்கறவங்க, உதாரணத்துக்கு அஹ், வியாபாரிகள், எழுத்தாளர்கள், அப்புறம் குறைஞ்ச ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும்னு குறிப்பிடுறாங்க.
ம் இது பரவாயில்லையே.
இன்னும் ஆச்சரியமா, கோமா அல்லது மூளைச்சாவ நிலையில இருக்கிறவங்களோட மூக்கு பக்கத்துல வெங்காயத்தை வச்சா அவங்கள குணப்படுத்த முடியும்னு ஒரு கூற்று இதுல இருக்கு.
என்ன ஆகும்? ஓ, நம்புற மாதிரி இல்லையே.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, வெங்காயத்தை நுகர்றதுக்கும் சாப்பிடுறதுக்கும் மூளையோட சுய குணப்படுத்தும் சக்திக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இந்த புத்தகம் ரொம்ப உறுதியா நம்புது.
சரி சரி, வெங்காயத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவமா? அடுத்ததா மா இலை வைத்தியம் பத்தி என்ன சொல்றாங்க? மா இலைனாலே மங்களகரமானதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இது எப்படி சிகிச்சை ஆகுது?
ஆமா, அதேதான் இந்த புத்தகமும் சொல்லுது. மா இலைகள் வந்து நல்ல ஆற்றலையும் ஒருவித நறுமணத்தையும் வெளியிடுதுன்னு சொல்றாங்க.
ம்
குறிப்பா நம்ம திருவிழாக்கள்ல, விசேஷங்கள்ல கலசத்துல வைக்கிறோமே, அப்போ அதோட மருத்துவ குணம் வெளிப்படுதுன்னு விவரிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
மூளை சம்பந்தப்பட்ட நோயாளிகள் இருக்கிற அறைகள்ல மா இலை குத்துக்களை தோரணமா கட்டி தொங்க விட்டா.
ஓ, தோரண மாதிரி.
ஆமா, அதோட வாசனை நோயாளியோட ஆழ் மனசுக்குள்ள போய் குணமாகறதுக்கு ஊக்கப்படுத்தும்னு சொல்றாங்க.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாவா இருக்கே.
ஆனா முக்கியமா ஃப்ரெஷ்ஷான வாடாத இலைகளா தான் பயன்படுத்தணும்னு வலியுறுத்துறாங்க.
சரி.
உங்களுக்கு ஒரு தகவல், இது ரொம்ப எளிமையான ஒரு பாரம்பரியமான பழக்கம்தான். ஆனா அது ஒரு குறிப்பிட்ட சிகிச்சை முறையா இங்க முன் வைக்கிறாங்க.
ஓகே, மூணாவதா வேப்ப இலை சிகிச்சை.
வேப்பிலையோட கிருமிநாசினி குணம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா படுக்க அமைக்கிறதுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இங்க குறிப்பிட்டிருக்கிற ஒரு பயன்பாடு அதுதான். மூளை சம்பந்தப்பட்ட நோயாளிகளுக்கு வேப்பிலைய வச்சு படுகை ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க.
எப்படி?
அதாவது வேப்பிலைகளை பரப்பி அதுக்கு மேல ஒரு துணியை விரிச்சு படுக்க வைக்கணும்.
ம், சரி.
பிளாஸ்டிக் பாய், ஃபோம் பாய் மாதிரி எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு எச்சரிக்கிறாங்க.
ஏன் அப்படி?
இது உடம்பு சூட்டை குறைக்கும், நோய்களை எதிர்த்து போராட உடலுக்கு உதவும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இது ஒரு கேள்வியையும் எழுப்புது.
என்ன கேள்வி?
இப்படி செய்யறது நடைமுறையில எந்த அளவுக்கு சாத்தியம்? அப்படி செஞ்சா சொல்லப்படுற பலன் எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறத பத்தி யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான். அடுத்தது விளக்கெண்ணெய் வைத்தியம். இதுவும் நம்ம பல வீடுகள்ல கேள்விப்பட்டதுதான். இதுல என்ன சிறப்பு?
இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற முறைப்படி தலையிலிருந்து கால் வரைக்கும் விளக்கெண்ணெய தடவணும்.
சரி.
ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷன், மேலிருந்து கீழா மெதுவா மசாஜ் செய்யணுமா.
மேலிருந்து கீழா?
ஆமா, கீழே இருந்து மேல தேக்க கூடாதாம்.
ஓ, அப்படியா?
மூளை பிரச்சனைகளுக்கு குறிப்பா தலைப்பகுதியில தடவுறது முக்கியம்னு சொல்றாங்க. இது ஒட்டுமொத்த உடம்புக்கும் நல்லதுன்னு கருதப்படுது.
கீழிருந்து மேல தேய்க்க கூடாதுன்னு சொல்றது கொஞ்சம் வினோதமா இருக்கு.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்னு புத்தகத்துல விளக்கமா இல்ல. ஆனா அந்த முறை வலியுறுத்தப்படுது.
சரி, அடுத்தது ஐந்தாவதா இசை வைத்தியம். பாட்டு கேட்டா மனசுக்கு இதமா இருக்கும்னு தெரியும். ஆனா இது எப்படி ஒரு சிகிச்சையா மாறுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த புத்தகம் வந்து சிகிச்சைக்காக இசைய பயன்படுத்தும் போது நல்லா தரமான ஒலி அமைப்புகள், அதாவது நல்ல ஸ்பீக்கர்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது.
குவாலிட்டி முக்கியமா?
ஆமா, ஏன்னா தரம் கம்மியான ஸ்பீக்கர்கள்ல கேக்குற இசை மன அழுத்தத்தை இன்னும் அதிகமாக்கும்னு எச்சரிக்கிறாங்க.
ஓஹோ.
ரொம்ப மென்மையான இசை, அதாவது வெறும் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் அல்லது தேவைப்பட்ட இயற்கை ஒலிகள் கலந்த இசைய ரொம்ப குறைஞ்ச சத்தத்துல கேட்கணும்னு பரிந்துரைக்கிறாங்க.
மெல்லிசை மாதிரி.
அதேதான். ஒருவேளை சிகிச்சைக்காக குறிப்பிட்ட இசை வேணும்னா ஆசிரியரோட இமெயில் முகவரி ஒன் ஸ்டெனோ மங்கோ அட் ஜிமெயில் டாட் காம் கேட்கலான்னு சொல்லிருக்காங்க.
சரி.
இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், எந்த ஒரு சிகிச்சை சூழல்லையும் ஒலியோட தரம் எவ்ளோ முக்கியங்கிறதை இது காட்டுது.
உண்மைதான். ஆறாவதா தியான வைத்தியம். ஓம் ஜபிக்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க போல.
ஆமா, ஓம்கார் தியான நுட்பம்னு இத விவரிக்கிறாங்க.
எப்படின்னு சொல்லுங்க.
சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து முதுகெலும்ப நேலா வச்சுக்கிட்டு சின் முத்ரைன்னு சொல்ற ஒரு கை முத்திரையோட மூச்சுல கவனம் செலுத்தி ஓம்னு ஜபிக்கணும்.
ம்.
இல்லனா அ உ மா அப்படின்னு தனித்தனி ஒலிகளாகவும் சொல்லலாம்னு சொல்றாங்க.
ஓ.
இப்படி செய்யறது மூலமா உடம்புல ஆற்றல் அதிகமாகும், உடல், மனம், புத்தி எல்லாமே குணமாகும்னு நம்பப்படுது.
சரி.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
கோமா அல்லது மூளைச்சாவுல இருக்கிற நோயாளிகள் பக்கத்துல மத்தவங்க உட்கார்ந்து இந்த தியானத்தை செஞ்சாலும் ஆமா, அது அந்த நோயாளிக்கு உதவும்னு ஒரு கருத்து இருக்கு.
அவங்களுக்கு உதவுமா? இதுவும் வித்தியாசமா இருக்கு.
இத கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா உலகம் முழுக்க பல பழமையான சிகிச்சை முறைகள்ல ஒலிக்கும் அதிர்வுகளுக்கும் ஒரு முக்கிய இடம் இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமா, அது உண்மைதான். ஏழாவதா கைக்குலுக்கல் வைத்தியம் அல்லது தொடு சிகிச்சைன்னு சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட அக்குப்ரெஷர் மாதிரி கேக்குது.
நீங்க சொல்றது சரிதான். இது அக்குப்ரெஷர் முறையை ஒட்டி இருக்கு. நோயாளியோட தலையில சில குறிப்பிட்ட புள்ளிகள்ல விரல்களால அழுத்தம் கொடுக்கணும்.
தலையிலையா?
ஆமா, இடத்த மாத்தி மாத்தி செய்யணும்னு சொல்றாங்க. தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இத செய்யணும்னு பரிந்துரைக்கிறாங்க.
ஓ, இதுக்கு பயிற்சிகள் இருக்கா?
இருக்கு. இந்த முறைய ஆசிரியர் நேரடி வகுப்புகள்ல கத்துக் கொடுக்கறதாகவும் அதுக்கு W W W dot anatomic therapy dot O R G இணையதளத்தையோ அல்லது கொடுக்கப்பட்டிருக்கிற தொலைபேசி எண்களையோ தொண்ணூத்தி எட்டு நானூற்றி இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு ஐநூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு இருபத்தொன்னு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
இங்க அடிப்படை யோசனை என்னன்னா, கவனமான அக்கறையான தொடுதல் மூலமா குணப்படுத்த முடியுங்கிறது தான்.
ஓகே, இந்த ஏழு முறைகளை தவிர இன்னும் ஏழு இருக்குன்னு சொன்னீங்களே, அதையெல்லாம் கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா? நேரம் கருதி.
கண்டிப்பா, வேகமா சொல்றேன். எட்டாவது சக்தி கேந்திரங்கள், அதாவது அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற இடங்களுக்கு கோயில்கள், மலைகள் மாதிரி போறது.
சரி.
ஒன்பதாவது ரைகி சிகிச்சை. இது ஒரு ஜப்பானிய முறை, தொடுதல் மூலமா பிரபஞ்ச ஆற்றலை கடத்தி குணப்படுத்துறது.
ம், ரெய்கி.
பத்தாவது விரோகா தெரப்பி. இதுவும் உடம்புல இருக்கிற சில குறிப்பிட்ட புள்ளிகளை தூண்டுற ஒரு முறை தான், அக்யூப்ரெஷர் மாதிரி.
ஓகே.
பதினொன்னு யோகா. இது நமக்கு தெரிஞ்சதுதான், ஆசனங்கள், பயிற்சிகள்.
ஆமா.
பன்னிரண்டு வாசி யோக ரகசியம். இது ஒரு குறிப்பிட்ட மூச்சு பயிற்சி முறை.
மூச்சு பயிற்சியா?
ஆமா, சித்தர்கள் பயன்படுத்தியதா சொல்லப்படுது. பதிமூன்று ஆன்மாவுடன் பேசும் முறை. இது கொஞ்சம் ஆழ்நிலை தியானம் அல்லது மனரீதியான தொடர்பு சம்பந்தப்பட்டது.
ஓ.
சி பதினாலு அனாடமி தெரப்பி நேரடி வகுப்பு. ஆசிரியரே நேரடியா நடத்துற வகுப்புகள்ல கலந்துக்கிறது.
சரி, மொத்தம் பதினாலு முறைகள்.
ஆமா, இந்த பதினாலு முறைகளையும் பத்தி சொல்லும்போது இதுல சிலத சேர்த்தோ இல்ல பலத சேர்த்தோ பயன்படுத்தலாம், சில சமயம் ஒன்னே ஒண்ணு கூட போதுமானதா இருக்கலாம்னு இந்த புத்தகம் சொல்றதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரி.
ஆக இந்த புத்தகத்தோட மையமான கருத்து என்னன்னா, இந்த பதினாலு முறைகளையும் பயன்படுத்தினா, குறிப்பா ஒன்னா சேர்த்து பயன்படுத்தினா கோமா, மூளைச்சாவு, மனநல கோளாறுகள் மாதிரியான ரொம்ப தீவிரமான மூளை நோய்களுக்கு கூட மருந்து இல்லாம தீர்வு கிடைக்குங்கிறது தான்.
இது ஒரு பெரிய கூற்று இல்லையா?
ஆமா, ரொம்ப பெரிய கூற்று. ஆனா இங்க நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மாற்று சிகிச்சை முறைகளா முன்வைக்கப்படுது.
முக்கியமா கவனிக்க வேண்டியது.
ஆமா, இதுக்கு அறிவியல் ரீதியான ஆதாரங்கள், மருத்துவ ஆய்வுகள் பத்தின எந்த விவரமும் இந்த மூலத்துல, அதாவது நாம பாக்குற இந்த புத்தக பகுதிகள்ல இல்ல. நாங்க இந்த புத்தகம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே உங்களுக்கு தரோம்.
ஆமா, இத எந்த வகையிலும் மருத்துவ ஆலோசனையா எடுத்துக்க வேண்டாம்.
நிச்சயமா.
சரி, இந்த பதினாலு நுட்பங்கள் இல்லாம இந்த புத்தக பகுதிகளில் வேற சில விஷயங்களும் இருக்கு. முதலுதவி பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
முதலுதவியோட அடிப்படை ஏபிசி பத்தி சுருக்கமா சொல்லியிருக்காங்க.
ஏபிசி.
ஏனா ஏர்வே, பாதிக்கப்பட்ட நபரை நல்லா காத்தோட்டமான இடத்துக்கு மாத்தணும். பீனா பிரீத்வே, அவங்க சுவாசம் சரியா இருக்கான்னு பார்க்கணும், தேவைப்பட்டா சரி செய்ய முயற்சி செய்யணும். சீனா சர்க்குலேஷன், இரத்த ஓட்டம் எப்படி இருக்குன்னு நாடி துடிப்பை பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
சரி.
ஒருவேளை இரத்த ஓட்டத்துல பிரச்சனை இருந்தா இதயத்தை நோக்கி மெதுமா மசாஜ் பண்ணணும்னு சில குறிப்புகள் இருக்கு.
ஓகே.
தீக்காயங்களுக்கு ஏதாவது இருக்கு. குறிப்பா தீக்காயங்களுக்கு சில ஆலோசனை இருக்கு. முதல்ல காத்தோட்டமான இடத்துக்கு கொண்டு போகணும். உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற துணிய பலவந்தமா எடுக்க கூடாது.
அது முக்கியம்.
அப்புறம் காந்தாரோக்லு தைலம் ஒன்னு தண்ணியில கலந்து மெதுவா தடவணும் அல்லது அந்த இடத்த நனைக்கணும்னு பரிந்துரைக்கிறாங்க.
காந்தாரோ குழு தைலமா? சரி. அடுத்து தேன் மருந்துன்னு ஒன்னு இருக்குன்னு சொன்னீங்களே, அது ஏதோ ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்து மாதிரி தெரியுதே.
ஆமா, பேய் புடல் கஷாயம் அப்படின்னு ஒரு செய்முறை கொடுத்திருக்காங்க.
பேய் புடலா?
ஆமா, அதுக்கு தேவையான பொருட்கள் நானூறு கிராம் பேய் புடல் கொடி, ஐநூறு கிராம் சுத்தமான தேன், அப்புறம் ஐம்பது எம்எல் சித்தா அல்லது ஆயுர்வேத ஆல்கஹால்.
ஆல்கஹாலா?
ஆமா, ஆனா இத மருந்தா மட்டும் பயன்படுத்தணும்னு குறிப்பா சொல்லிருக்காங்க.
சரி, எப்படி செய்யணும்?
செய்முறை என்னன்னா, கொடிய சுத்தம் பண்ணி முள்ள நீக்கிட்டு தோலை வச்சுக்கணும். சின்னதா நறுக்கி தேன் அண்ட் ஆல்கஹாலோட ஒரு பாத்திரத்துல கலந்து வைக்கணும். இது எப்படி சாப்பிடணும்னா, தினமும் ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பதினஞ்சு எம்எல் வீதம் பத்து நாளைக்கு சாப்பிடணுமா.
பத்து நாள் மட்டும்?
ஆமா, ஒரு முக்கியமான எச்சரிக்கை, இத பத்து நாளைக்கு மேல வச்சுக்க முடியாதாம்.
இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க?
இது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்கன்னா, புற்றுநோய், எய்ட்ஸ், போதை பழக்கத்திலிருந்து மீள்றதுக்கு, சிறுநீரக பிரச்சனைகளுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க.
அடங்கப்பா, இவ்ளோ பெரிய நோய்களுக்கா?
ஆமா, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்ளோ துல்லியமான செய்முறையும் இவ்ளோ பெரிய நோய்களுக்கு இது தீர்வாகும்னு சொல்ற தைரியமான கூற்றுகளும் தான். திரும்பவும் சொல்றோம், இது புத்தகத்துல இருக்கிற தகவல் மட்டும்தான், நாங்க இத சரி பார்க்கல.
சரி சரி. இது இல்லாம சாதாரணமா வீட்ல செய்யக்கூடிய கை வைத்தியங்களும் இதுல இருக்கா?
நிச்சயமா இருக்கு. நம்ம அன்றாட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு சில எளிய குறிப்புகள் கொடுத்திருக்காங்க.
உதாரணத்துக்கு?
குடறு புண் இருந்தா புடலங்காய் இலைச்சாறுல தேன் கலந்து சாப்பிடலாம்.
ம்.
வாய் துர்நாற்றம் போறதுக்கு வெதுவெதுப்பான தண்ணியில வேப்பம் பட்டை பொடிய கலந்து வாய் கொப்பளிக்கலாம்.
ஓகே.
மலச்சிக்கல் பிரச்சனை தீர செம்பருத்தி இலைகளை பொடி பண்ணி தினமும் ரெண்டு வேளை சாப்பிடலாம்.
சரி.
உடல் சூடு, அதாவது மூலச்சூடு குறைய வாழைப்பூவை நல்லெண்ணெயில சமைச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன குறிப்புகள் இருக்கு.
நல்லது. வைத்திய முறைகள் ஒரு பக்கம் இருக்க, இதுல ஒரு தத்துவ பார்வையும் இருக்குன்னு சொன்னீங்க. அது the secret மாதிரி ஈர்ப்பு விதி, கர்ம வினை பத்தினதா? அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி. இந்த புத்தகம் ஈர்ப்பு விதி பத்தி ஆழமா பேசுது.
எப்படி விளக்குது?
அதாவது நாம எதை பத்தி ரொம்ப ஆழமா கற்பனை பண்றோமோ, இல்ல எது மேல தீவிரமா கவனம் செலுத்துறோமோ, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அதையே நாம நம்ம வாழ்க்கைக்கு ஈர்க்கிறோம்னு சொல்லுது.
எண்ணம் போல வாழ்க்கை மாதிரி.
அதேதான். இது நம்ம எண்ணங்களோட சக்தி, நாம காட்சிப்படுத்துறது, விஷுவலைசேஷன், இதோட தொடர்புடையது. இது விளக்குறதுக்கு த சீக்ரெட்ங்கிற டாக்குமெண்ட்ரி அல்லது புத்தகத்தையும் இது குறிப்பிடுது.
ஓ.
இன்னும் ஒரு படி மேல போய் ஆசிரியர் ஹீலர் பாஸ்கர் தனிப்பட்ட நபர்களோட ஆசைகள் நிறைவேறத்துக்கு உதவ அவங்களுக்காகவே பிரத்யேகமா கனவு படம் அல்லது கனவு பாடல், ட்ரீம் சாங் செஞ்சு தர சேவைகள் பத்தியும் இதுல சொல்லப்பட்டிருக்கு.
அப்படியா?
அது மட்டும் இல்லாம கர்ம வினை பத்தியும் பேசுது.
கர்மா பத்தியா?
ஆமா, அதாவது நாம இப்ப அனுபவிக்கிற கஷ்டங்கள் நம்ம கடந்த கால செயல்களோட விளைவா இருக்கலாம். ஆனா அதுக்காக மத்தவங்கள குறை சொல்றதோ பழி வாங்குறதோ இந்த கர்ம வினை சுழற்சியை இன்னும் தொடர வைக்கும்னு சொல்லுது.
அப்போ என்ன செய்யணும்னு சொல்றாங்க?
அதுக்கு பதிலா நடந்ததை ஏத்துக்கிட்டு நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்கள்ல கவனம் செலுத்தினா இந்த சுழற்சியை உடைக்க முடியும்னு வழிகாட்டுது.
ம் பாசிட்டிவா இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, இங்கே ஆசிரியர் முன்வைக்கிற ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, நம்ம மனநிலை, நம்ம எண்ணங்கள் இதெல்லாமே நம்ம உடல் நலத்துல, நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையில ஒரு பெரிய பங்கு வகிக்குதுங்கிறது தான்.
சரி, கடைசியா இந்த கருத்துக்களை முன்வைக்கிற ஆசிரியர் ஹீலர் பாஸ்கர், அவரோட anatomy therapy foundation, Giri publications, அமைதியும் ஆரோக்கியமும் மாத இதழ் பத்தியும் அவங்கள தொடர்பு கொள்றதுக்கான விவரங்களையும் சுருக்கமா சொல்லிடலாம்.
நிச்சயமா. மேலதிக தகவல்களுக்கோ, வகுப்புகள் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கோ, புத்தக சந்தாவுக்கோ சில தொடர்பு விவரங்கள் இந்த புத்தக பகுதிகள்ல இருக்கு.
இணையதளங்கள்.
முக்கியமா இணையதளங்கள் W W W dot anatomic therapy dot O R G, W W W dot Giri publications dot com, அப்புறம் டபிள்யூ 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 டாட் அமைதியும் ஆரோக்கியமும் டாட் காம்.
இமெயில்.
மின்னஞ்சல் முகவரிகள் Giri publications at Gmail dot com, ஒன்ஸ்டனானி mango at Gmail dot com. இது இசை சம்பந்தமான கோரிக்கைகளுக்கு, அப்புறம் அமைதியும் ஆரோக்கியமும் அட் ஜிமெயில் டாட் காம் மாத இதழுக்காக.
ஃபோன் நம்பர்கள்.
தொலைபேசி எண்கள் plus nine six two nine zero three two seven six seven மற்றும் plus eight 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 three eight zero five four five six. இது இல்லாம குறிப்பிட்ட வகுப்புகளுக்கும் இடங்களுக்கும் சில எண்கள் கொடுத்திருக்காங்க.
ஓகே. ஆக நாம இப்போ பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன சொல்ல வருது? சுருக்கமா சொல்லணும்னா, நாம அலசின இந்த புத்தக பகுதிகள் தொடுதல், ஒலி, வாசனை, ஆற்றல் சிகிச்சை, தியானம், மனநிலை மாற்றம்னு பலவிதமான நுட்பங்கள் மூலமா நம்ம உடம்புல இருக்கிற சுய குணப்படுத்தும் திறனை தூண்டி விடுறதுல கவனம் செலுத்துற வழக்கத்துக்கு மாறான மருந்தில்லாத சிகிச்சை முறைகளை முன்வைக்குது.
சொல்லுங்க. ஆமா.
குறிப்பா ரொம்ப தீவிரமான மூளை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கூட இதுல தீர்வு இருக்குன்னு சொல்லுது.
இங்க திரும்பவும் ஒரு விஷயத்த வலியுறுத்த விரும்புறேன்.
சொல்லுங்க.
இதெல்லாம் நாம பார்த்த மூலத்துல, அதாவது அந்த புத்தக பகுதிகள்ல சொல்லப்பட்டிருக்கிற மாற்ற பார்வைகள். இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அந்த புத்தகத்தோட கருத்துக்களே தவிர அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட உண்மைகள்னு நாங்க சொல்ல வரல.
ரொம்ப சரி.
எந்த ஒரு சிகிச்சை முறையும் நீங்க முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி முறையான மருத்துவ ஆலோசனை பெறது ரொம்ப முக்கியம். இந்த தகவல்களை கேட்கும்போது நீங்களே உங்க பகுத்தறிவை பயன்படுத்தி யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்காக ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
இறுதியா ஒரு சிந்தனைக்குரிய விஷயம் உங்களுக்காக. இந்த புத்தகம் நாம பார்த்த அந்த உடல் ரீதியான நுட்பங்களோட சேர்த்து நம்பிக்கை, காட்சிப்படுத்துதல், அதாவது ஈர்ப்பு விதி, இதோட சக்தியை ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா, ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
யோசிச்சு பாருங்க, நாம எந்த சிகிச்சை முறையை பின்பற்றினாலும் சரி, அது நவீன மருத்துவமா இருக்கலாம், இல்ல இது மாதிரி மாற்று முறைகளா இருக்கலாம், ஒரு நோயாளி குணமாகிறதுல அவரோட சொந்த மனசு, அவரோட நம்பிக்கை, அவரோட எதிர்பார்ப்பு, இதுக்கெல்லாம் எவ்வளவு பங்கு இருக்கு?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற தொடர்பு பத்தி இது பேச வைக்குது.
ஆமா, இது நாம எல்லாரும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்தவங்களுக்கு நன்றி.
நன்றி.